இ பாஸ் நடைமுறையால் உதகையில் சுற்றுலா பயணிகள் வருகை மிகவும் குறைந்துள்ளதால் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இ பாஸ் நடைமுறையை திரும்ப பெறக் கோரி நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலாவை எதிர்பார்த்து வாழும் வியாபாரிகள் சங்கங்கள் சார்பில் இன்று நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். நீலகிரி மாவட்டத்திற்கு அளவிற்கு அதிகமான வாகனங்கள் வருகையால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதை தவிர்க்க மே ஏழு முதல் மறு உத்தரவு வரும் வரை சுற்றுலா பயணிகள் செல்ல இ பாஸ் முறையை அமுல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் இ பாஸ் நடைமுறையால் உதகை விடுதி உரிமையாளர்கள், சிறு வியாபாரிகள் உள்ளிட்ட சுற்றுலா தொழிலை நம்பியுள்ளோர் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இ பாஸ் போன்ற நடைமுறைகள் இல்லாத வேறு இடங்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தொடங்கியுள்ளனர். இதனால் சுற்றுலாவை நம்பியிருக்கும் சுற்றுலா மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் உள்ள வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே இ பாஸ் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என வியாபாரிகள் சங்கங்கள் ஒன்றிணைந்து இன்று உதகையில் உள்ள நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா அலுவலகத்தில் அவரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா இது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என வியாபாரிகள் சங்கத்தினிடையே தெரிவித்ததாக வியாபாரிகள் தெரிவித்தனர்.
Nilgiri hotel restaurant and arts அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இந்த இ பாஸ் நடைமுறைக்கு கொண்டு வந்ததுலேருந்து இந்த ந- நீலகிரியில் வாழ்வாதார வாழ்வாதாரம்ன்றதே கேள்விக்குறி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து இந்த வாடாமல்லி விற்க விற்க தொடங்கினதுலேருந்து, கேரட் விற்க தொடங்கினதுலேருந்து எல்லாம் cottage, car, maxi cab, taxi, hotel hotel restaurants, star hotels, bakery எல்லாமே அடிபட்டு போச்சுங்க. பர்சன்டேஜில் பார்க்கக்குள்ள ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ம- வருவாயை இழந்து எல்லாருமே நிற்கிறோம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு மாண்புமிகு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா ராசா சார் கிட்ட இன்னைக்கு வந்து மனு அளிச்சிருக்கோம். நீலகிரி மாவட்டத்தை பி- இல்லாட்டி பின்தங்கிய மாவட்டம் மாதிரி இந்த மாதிரி இப்போ அஹ், ஒரு ரொம்ப கஷ்ட நிலையில் இருக்காங்க எல்லாரும் மக்களும். இதை வந்து இ பாஸ்ன்றது வந்து அதுக்கு வந்து ஒரு விடை இல்லைங்க. இ பாஸ்ன்றது விடையே இல்லை. நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து உயர்த்தி நமக்கு எல்லா வ- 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 சுற்றுலா பயணிகள் இங்கே வந்தால் தான் நமக்கு வருமானமும் கவர்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதனால வந்து அதனாலே அது மாதிரி நம்ம எல்லாருமே பொழைக்க முடியும், பொழைச்சிட்டு போக முடியும். அதனால அஹ், எங்களோட தாழ்ந்த வேண்டுகோள், எங்களோட நாற்பத்தி ரெண்டு சங்கங்களின் ஒன்றை ஒன்றிணைத்து இப்போ ஒரு இந்த நாற்பத்தி ரெண்டு சங்கங்களின் ம- மூலியமா நான் கேட்டுக்கிறது, இ பாஸ்ன்றதை கொண்டு வந்து அஹ், எல்லா வியாபாரத்தை இது பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு ப- பணிவான தாழ்மையோட அஹ், கோரிக்கையை வச்சுக்கிறாங்க.